G of x comma y is equal to x பெருக்கல் log of y by x என்ற சார்பு சமபடித்தானது என நிறுவுக. G இன் படியை கணக்கிட்டு G க்கு ஆய்லரின் தேற்றத்தை சரிபார்க்க. நம்ம என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்னா வந்து ஃபர்ஸ்ட் இதை வந்து சமபடித்தானது அப்படின்னு ப்ரூஃப் பண்ணணும். அதுக்கப்புறம் அதனுடைய படியை வந்து கண்டுபிடிக்கணும். அதனுடைய படி கண்டுபிடிச்ச உடனே நமக்கு ஆய்லர் தேற்றம் வந்து கிடைக்கும். இந்த ஆய்லர் தேற்றத்தை வந்து நம்ம வந்து வெரிஃபை பண்ணணும். வெரிஃபை பண்ண என்னது, லெஃப்ட் ஹேண்ட் சைடை சிம்பிளை பண்ணி ரைட் ஹேண்ட் சைடு இருக்குன்னு சொல்லணும். ஓகே, ஸோ இப்போ வந்து ஒன் பை ஒன்னாக செய்யலாம். இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த சார்பு வந்து ஒரு சமபடித்தானதுன்னு சொல்லணும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து நம்மளுடைய எக்ஸுக்கு பதிலாக டிஎக்ஸ் அப்படின்னு சப்ஸ்டிட் பண்ணணும், ஒய்க்கு பதிலாக டிஒய் அப்படின்னு சப்ஸ்டிட் பண்ணணும். அப்படி பண்ணும்போது நமக்கு டீனுடைய ஏதோ ஒரு அடுக்கோட அது தனியாக வெளியில வந்து நமக்கு g of x comma y அப்படின்னு கிடைச்சது அப்படின்னா இது வந்து ஒரு சமபடித்தான சார்பு அப்படின்னு சொல்லி நம்மளால் நிரூபிக்க முடியும். ஸோ இதை தான் வந்து பண்ண போறோம். இப்போ வந்து என்னன்னா வந்துட்டு ஜி ஆஃப் எக்ஸுக்கு பதிலாக நான் என்னது டிஎக்ஸ் கொடுக்குறேன், ஒய்க்கு பதிலாக டிஒய்ன்னு கொடுக்குறேன். அப்படி இருக்கும்போது நம்மளுடைய சார்பு எப்படி மாறுதுன்னு பார்க்கலாம். ஸோ எக்ஸுக்கு பதிலாக என்னது நமக்கு டிஎக்ஸ், அதுக்கப்புறம் இங்கே லாக் ஆஃப் இங்கே ஒய்க்கு பதிலாக என்னது டிஒய் டிவைடட் பை இங்கே எக்ஸுக்கு பதிலாக டிஎக்ஸ். ஸோ இப்போ வந்து இந்த டீயும் இந்த டீயும் வந்து என்னது கேன்சல் ஆயிரும். ஸோ அப்போ நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா வந்து this is equal to t பெருக்கல் இங்கே எக்ஸ் லாக் ஆஃப் நமக்கு ஒய் பை எக்ஸ். இது வந்து என்னது நமக்கு இதான் நம்மளுடைய ஜி. ஸோ இது வந்து டி பவர் 1 பெருக்கல் g of x comma y அப்படின்னு கிடைச்சிருச்சு. ஸோ எனவே இது வந்து சமபடித்தான சார்பு. மேலும் அதன் படி வந்து என்னது 1. இதனுடைய படி 1க்கான காரணம் என்னன்னா இங்கே டீயினுடைய ஒரு அடுக்கு தனியாக வெளியில வந்திருக்கு, அதனால இதனுடைய படி வந்து 1. ஓகே, இப்போ நம்ம வந்து ஆய்லர் தேற்றம் எழுதலாம். இப்படி சமபடித்தான சார்பா இருந்ததுன்னா நம்ம ஆய்லர் என்ன சொல்றாரு அப்படின்னா எக்ஸ் பெருக்கல் doh g by doh x plus y பெருக்கல் doh g by doh y is equal to, அதாவது இதனுடைய படி என்னது நமக்கு 1. ஸோ 1 பெருக்கல் ஜி, அதாவது இது வந்து ஜி ஆக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம ஆய்லர் சொல்றாரு. ஓகே, அதை நம்ம வந்து வெரிஃபை பண்ணிக்கலாம். அதுக்கு ஃபர்ஸ்ட் நமக்கு என்ன தேவை அப்படின்னா டோ பை டோ எக்ஸ் தேவை. ஸோ நமக்கு என்னது இது doh g by doh x. Okay, so இங்கே வந்து என்னது நமக்கு எக்ஸ் பெருக்கல் log of y by x அப்படின்னு இருக்குது. ஓகே, ஸோ நமக்கு ரெண்டுலேயுமே எக்ஸ் இருக்கிறதுனால இது வந்து பெருக்கல் விதியை வந்து பயன்படுத்த போறேன் நான். ஸோ எக்ஸை வச்சுக்கிட்டு நான் வந்து என்னது இந்த டேர்மை வந்து டிஃபரன்ஷியேட் பண்றேன். ஸோ நமக்கு லாகை வந்து டிஃபரன்ஷியேட் பண்ண என்னது 1 பை எக்ஸ் கிடைக்கும் நமக்கு. ஸோ இங்கே வந்து என்னது 1 by y by x. Okay, இங்கே வந்து என்னது வெறும் எக்ஸ் இல்லை, நமக்கு ஒய் பை எக்ஸ் இருக்குது. அதனால அந்த ஒய் பை எக்ஸை நம்ம வந்து டிஃபரன்ஷியேட் பண்ணோம். ஸோ இங்கே வந்து என்னது பார்ஷியல் டிஃபரன்ஷியேஷன் அப்படிங்கிறனால ஒய் அப்படிங்கிறது மாறி அதை அப்படியே வச்சுக்கிறேன் நான். இங்கே 1 பை எக்ஸ் இருக்குது, அதை டிஃபரன்ஷியேட் பண்ண நமக்கு என்ன கிடைக்கும்னா -1 பை எக்ஸ் ஸ்கொயர் கிடைக்கும்.
ப்ளஸ் இப்போ வந்து என்னது, இந்த லாகை வச்சுட்டு எக்ஸை டிஃபரன்ஷியேட் பண்ணலாம். So log of y by x, okay, பெருக்கல் இந்த எக்ஸை டிஃபரன்ஷியேட் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்? 1 கிடைக்கும். Okay, so this is equal to இந்த டைம் வந்து ஃபர்ஸ்ட் எழுதிக்கலாம். So log of y by x, okay, அதுக்கப்புறம் ப்ளஸ் இங்கே வந்து எக்ஸ் இருக்கு, இங்கே வந்து என்னது ஒய் இருக்குது. ஸோ அதனால என்னது எக்ஸ் ஒய். அதுக்கப்புறம் இங்கே வந்து கீழே ஒய் பை எக்ஸ் இருக்கு, அதை மேலே கொண்டு வரும்போது அது எப்படி மாறிடும் அப்படின்னா வந்து எக்ஸ் பை ஒய் அப்படின்னு மாறிடும். பெருக்கல் இங்கே வந்து என்னது மைனஸ் 1 பை எக்ஸ் ஸ்கொயர்டு இருக்குது. ஓகே, ஸோ இப்போ வந்து என்னது இந்த எக்ஸ் வந்து என்னது எக்ஸ் ஸ்கொயர்டு, இந்த எக்ஸ் ஸ்கொயர்டு கேன்சல் ஆயிரும், இந்த ஒய் வந்து கேன்சல் ஆயிரும். ஸோ நமக்கு என்ன கிடைச்சிருக்குது அப்படின்னா இங்கே so this is equal to log of y by x minus 1 கிடைச்சிருக்குது. ஓகே, அடுத்து நமக்கு என்ன பண்ண போறோம் அப்படின்னா வந்து doh g by doh y கண்டுபிடிக்க போறோம். This is equal to இங்க எக்ஸ் பெருக்கல் லாக்னு இருக்குது. ஸோ எக்ஸுங்கிறது இங்க மாறி அதை அப்படியே வெளியில வச்சுக்கலாம். லாகை டிஃபரன்ஷியேட் பண்ண நமக்கு என்ன கிடைக்கும்? 1 பை ஒய் பை எக்ஸ் அப்படின்னு கிடைக்கும். ஓகே, இங்க வெறும் ஒய் இல்லை, நமக்கு ஒய் பை எக்ஸ் இருக்குது, அதனால அதையும் டிஃபரன்ஷியேட் பண்ணும். இங்க வந்து என்னது 1 பை எக்ஸ் அப்படிங்கிறது மாறி இங்க ஒய்யை டிஃபரன்ஷியேட் பண்ண நமக்கு என்னது 1 கிடைக்கும். So this is equal to இப்போ நமக்கு இதை வந்து சிம்பிளை பண்ணலாம். நமக்கு இந்த எக்ஸ் வந்து கேன்சல் ஆயிரும். ஸோ இந்த ஒய் பை எக்ஸ் வந்து என்னது மேலே வரும்போது எக்ஸ் பை ஒய் அப்படின்னு நமக்கு மாறிடும். ஓகே, ஸோ நமக்கு இது வந்து என்னது ஈக்குவேஷன் 1 அப்படின்னு வச்சுக்கலாம். இப்போ நான் வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைட் ஆஃப் 1 நான் எடுத்துக்கிறேன் நான். ஸோ LHS of 1. Okay, அது என்ன சொல்லுது அப்படின்னா வந்து நமக்கு எக்ஸ் பெருக்கல் okay doh g by doh x, இது வந்து என்னது நமக்கு log of y by x minus 1. Okay, அதுக்கப்புறம் நமக்கு பிளஸ் ஒய் பெருக்கல் நமக்கு doh g by doh y, அது வந்து என்னது x by y. Okay, so this is equal to இப்போ நம்ம வந்து இதை எக்ஸால பெருக்கும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? இது எக்ஸ் பெருக்கல் log of y by x கிடைக்கும். அதுக்கப்புறம் இங்கே வந்து என்னது ஒரு மைனஸ் எக்ஸ் கிடைக்கும். இங்கே ஒய் ஒய் கேன்சல் ஆகிட்டு இது பிளஸ் எக்ஸ் அப்படின்னு கிடைக்கும். So this is equal to x log of y by x. இதான் நம்மளுடைய ஜி. ஓகே, ஸோ இதான் நம்மளுடைய ரைட் ஹேண்ட் சைட் ஆஃப் 1. So left hand side is equal to right hand side. Therefore we verified the Euler theorem. So hence verified. இதுதான் சரிபார்க்க சொல்லியிருக்காங்க, அதை நாம சரி பார்த்துட்டோம்.